ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான ஹோம்மேட் சீயக்காய் பவுடர் தாங்க தயாரிக்க போகிறோம். வாங்க எப்படி தயாரிக்கலான்னு பார்க்கலாம். தயாரிக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், வீட்டிலேயே ரொம்ப சிம்பிளாக ஒரு 5-6 மாதத்துக்கு தேவையான சீயக்காயை நீங்களே எளிமையாக அரைச்சிக்கலாம் எப்படின்றத பார்க்க போகிறோங்க. பாருங்கள், நல்லா நான் அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு 2 ஸ்பூன் தயிர் கூட 2 ஸ்பூன் சீயக்காய் சேர்த்து, நமக்கு ட்ரை ஹேராக இருந்தால் நம்ம அது மாதிரி தயிர் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வச்சு நல்லா குளிக்கிறதுக்கு வடித்த கஞ்சியில் 2 ஸ்பூன் கலந்து நல்லா பீட் பண்ணால் நுர வருங்க. அழகாக அந்த எண்ணெயெல்லாம் விட்டுடும். நம்ம இதை தேய்ச்சி நல்லா அழுத்தி தேய்க்கணுங்க. பாருங்கள், இதே போல் 2 மெத்தடில் நீங்கள் தேய்ச்சி குளிக்கலாங்க. வாங்க எப்படி இந்த சீயக்காயை அரைக்கலான்னு பார்க்கலாம். ஒரு 1.5 கிலோ அளவுக்கு சீயக்காய் எடுத்துக்கிட்டேங்க. 1/2 கிலோ வெந்தயம், 1/2 கிலோ முழு பச்சை பயிர் எடுத்துக்கிறேங்க. வெட்டி வேர் 1/2 கிலோ. மேஜராக இந்த 4 திங்ஸ் மட்டுமே போதும். ஆனால் அடிஷ்னலாக நான் ஒரு 100 ரூபாய்க்கு உதிரி ரோஸ் வாங்கி நல்லா காய வச்சு சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே கொஞ்சம் சாமிக்கு போட்ட இந்த காஞ்ச பூவெல்லாம் கூட இது கூட சேர்த்துக்கலாங்க உங்களுக்கு விருப்பம்னா. நான் அது போல் தாங்க கலெக்ட் பண்ணி நிறைய சேர்த்து வச்சுருக்கேன். அதே போல் இந்த சீசனில் நம்ம ஆரஞ்சு ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு அந்த தோலெல்லாம் தூக்கி போடாமல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வெயிலில் காய வச்சு வச்சுப்பேங்க. கொஞ்சம் லெமன் ஜூஸ் புழிஞ்சிட்டாலும் அந்த தோலையும் இது கூட நல்லா காய வச்சு தனித்தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கினா நம்ம சீயக்காய் அரைக்கிறப்ப ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ 2 தட்டு அளவுக்கு போட்டிருக்கேன். நல்லா வாசனையாக இருக்குங்க இந்த ஆரஞ்சு லெமன் தோலெல்லாம் சேர்க்குறப்ப. கூடவே ரோஸும் சேர்த்துருக்கோம். எங்கள் வீட்டில் இந்த பொங்கல் டைமில் ஆவாரம் பூ வாங்கியும் காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேங்க. இப்போ இந்த சீசனில் வேப்பம்பூ கிடைக்கிது. வேப்பம்பூவும் வாங்கி நல்லா கழுவி காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டா நம்ம சமையலுக்கும் வச்சுக்கலாம். கொஞ்சம் இந்த பழைய பூ இருந்தது, இதை நான் சீயக்காய் கூட போட்டு அரைச்சிக்கிறேங்க. இந்த வேப்பம்பூ, நெல்லிக்காய் பொடி, ஆவாரம் பூ எல்லாம் சேர்த்துருக்கேங்க. வேப்பம்பூ போடுறதால நமக்கு தலையில் பேன் தொல்லெல்லாம் இருக்காதுங்க. பேன் இருந்தாலும் இந்த கசப்புக்கு போயிடும். கொஞ்சமாக வாரம் ஒரு நாள் நல்லா நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் கலந்து சூடு பண்ணி தலையில் தேய்ச்சி ஒரு 1 ஹவர் கழித்து இந்த சீயக்காய் பொடியை நம்ம வடித்த கஞ்சியோடையோ இல்லை தயிரோடையோ சேர்த்து அப்ளை பண்ணி நல்லா தேய்ச்சி அழுத்தி தேய்க்கணுங்க. தேய்ச்சா பஞ்சு மாதிரி ஆகிடும். முடி நல்லா சில்கியாக சாஃப்டாக நல்லா வெயிட்டே இல்லாமல் நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இருக்குங்க. இதே போல் இத்தனை 12க்கும் மேற்பட்ட பொருளை சேர்த்து நான் சீயக்காய் அரைச்சிருக்கேங்க. இந்த சம்மரில் ஒரு 5-6 மாதத்துக்கு வருங்க. பாருங்கள், இதில் வேப்ப இலை, நெல்லிக்காய் இலை, எலுமிச்சை இலை எல்லாம் இருக்குது. இந்த வெட்டி வேற பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கணுங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பெரிய பாத்திரத்தில் அரைச்சின்னு வந்துட்டு நல்லா தாம்பாளத்தில் கொட்டி ஆற வச்சு ஸ்டோர் பண்ணி வைங்க. தேவைக்கு சின்ன பாத்திரத்தில் சின்ன டப்பாவில் எடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி குளிங்க. நாள் பட கெட்டு போகாத இருக்கணும்னா கொஞ்சம் ஈரம் படாத ஒரு ஈரம் இல்லாத ஸ்பூனை எடுத்து நீங்கள் காஞ்ச ஸ்பூனாக எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இல்லை ஒரு சின்ன குட்டி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் மொத்தமாக அரைச்சி நல்லா ஆற வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். நீங்களும் இதே போல் செய்து பயனிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.